கோவை கொடிசியாவில் வாகனங்கள் தொடர்பான ஆட்டோ எக்ஸ்போ கண்காட்சி துவக்கம். தி கோயமுத்தூர் மோட்டார் பார்ட்ஸ் டீலர்ஸ் அசோசியேஷன் சார்பாக வாகனங்கள் தொடர்பான கோவை ஆட்டோ ஷோ எனும் கண்காட்சி கோவை கொடிசியாவில் துவங்கியது. அக்டோபர் ஐந்தாம் தேதி துவங்கி ஏழாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் அனைத்து முன்னணி நிறுவனங்களின் இரண்டு சக்கர வாகனங்கள், கார்கள் மற்றும் கனரக வாகனங்கள் தொடர்பான அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. முன்னதாக கண்காட்சி துவக்க விழா தி கோயமுத்தூர் மோட்டார் பார்ட்ஸ் டீலர்ஸ் அசோசியேஷன் தலைவர் ஆறுமுகம் மற்றும் கோவை ஆட்டோ ஷோ தலைவர் சிவக்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஏவி நிறுவனங்களின் தலைவர் ஏ வி வரதராஜன் கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக பிரிக்கால் நிறுவனத்தின் நிறுவனர் மோகன், இந்திய வர்த்தக சபை கோவை கிளை தலைவர் ராஜேஷ் லுண்ட் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஐந்தாவது எடிசனாக நடைபெறும் இந்த கண்காட்சியில் வாகனங்கள் தொடர்பான அனைத்து துறை சார்ந்த நாட்டின் பல முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன. இந்த கண்காட்சியில் இந்தியாவில் முன்னணியில் உள்ள Toyota, Volkswagen, Hyundai, M G Motors, Kia, Tata Motors, Nissan, Honda, Mahindra உள்பட பல முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன. மேலும் இந்த கண்காட்சியில் பல்வேறு வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனங்கள், மின்சார வாகன உற்பத்தி நிறுவனங்கள், புதிய மாடல் கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் உயர்தர பேட்டரி மற்றும் ஆயில் தயாரிப்பு நிறுவனங்களும் பங்கேற்றுள்ளன. நவீன வாகனங்களுக்கான உதிரி பாகங்களும் வாகன அழகுபடுத்தல் தொடர்பான அரங்குகளும் அமைந்துள்ளன. காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ள கண்காட்சியில் பார்வையாளர்கள் இலவசமாக அனுமதிக்கப்படுகிறார்கள் என கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
Good morning to all. We are proud to announce that uh, the Coimbatore Motor Parts Dealers Association is conducting the fifth edition of Auto Show uh, on uh, fifth of October, fifth, sixth and seventh. இது வந்து ஒரு பெரிய ஷோன்னு சொல்லலாம். Next to Delhi we are doing. நிறைய இன்டர்நேஷ்னல் ஸ்டால்ஸ் இருக்குது. Two hundred and ten stalls இருக்குது. இந்த ஈவெண்ட் வந்து it's a big boost for Coimbatore Coimbatore பீப்புளுக்கு. ஏன்னா they can come and have a witness the modern developments. இந்த B S six norms, B S six plus norms எல்லாமே பார்த்துக்கலாம். நாங்கள் நிறையா டெக்னிக்கல் டீம்ஸ் வந்து ப்ரீஃப் பண்ணுவாங்க. ஃபிசிக்கலாக வந்து ப்ராடக்டோட இது பார்க்கலாம், சேஞ்சஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டு வந்துடும். ஸோ பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் பண்ணணுன்ட்டு அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும் இருக்கணும். ஸோ it is
என்ன விதமான இதெல்லாம் நம்ம எக்ஸ்போ
எக்ஸ்போவில் வந்து two wheeler, four wheeler, six wheeler, dumper trucks, stationary engines stationary engines எல்லாமே இருக்குது. ஆ ஸோ ஸோ இந்த இந்த காம்படிட்டிவ் என்வாயர்மெண்ட் வந்து எடுத்திங்கன்னா it's good for the industry.
சொல்லுங்கள்.
Competition வரும்போது தான் குவாலிட்டி வரும். குவாலிட்டி வரும்போது we can be inter international players international players actually. So நம்ம வந்து சொல்லலாம், பெருமையாக சொல்லலாம், we, we, we are uh, competing with Europe, we are competing with Japan, we are competing with China, we are competing with uh, Korea. ஏன்னா அவரோட ட்ரேட் வந்து we have become very big. Auto industry வந்து ரொம்ப பெருசாகிருச்சு. எக்கானமி மேலே வந்திருக்கு. எக்கானமி மேலே வந்தனால ஆட்டோ இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குது. ஆட்டோ இண்டஸ்ட்ரி இருந்துச்சுன்னா எல்லா it's a revolution. எல்லா எல்லாமே டெவலப்மெண்ட்ஸ் தெரியும். So the base point for the the economy boost வந்து it's automobile.
இப்போ டோட்டலாக எவ்வளோ ஸ்டால்ஸு, என்னென்ன பிராண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க?
So
எவ்வளோ நாளைக்கு நடக்கும், என்ன டைம்?
மூணு நாளைக்கு நடக்குது. October fifth, sixth and seventh. இரநூத்தி பத்து ஸ்டால் ப்ளஸ் இருக்குது. All two two wheelers, all four wheelers, all six wheelers கலந்துருக்காங்க. அது இல்லாமல் ஒரு இரநூத்தி இருபது பார்ட்ஸ் ஸ்டால்ஸ் இருக்குது.
ஸோ இந்த இவி வந்து இப்போ நெக்ஸ்ட்டு ஜெனரேஷனாக இருக்குது சார்.
ஆமாங்க.
அது சம்மந்தமான இதெல்லாம் என்ன?
இவி இப்போ நிறைய இவி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவி பிஎம்டபிள்யூ பண்ணியிருக்காங்க, வோல்வோ பண்ணியிருக்காங்க, டாட்டா பண்ணியிருக்காங்க. இப்போ ப்ரொப்பல் ட்ரக்கே பண்ணியிருக்காங்க. ப்ரொப்பல் ட்ரக்கு வந்து ஃபஸ்ட் ஆஃப் இந்தியா. இது இந்தியாவில் பண்ண பண்ண- பண்ணாத இது. இந்த ட்ரக்கை பார்த்துருப்பீங்க, world class fit and finish பண்ணியிருப்பாங்க. ப்ரொப்பல் வந்து நத் it is been made by Propel Industries Limited. Propel Industries Limited யாருன்னா நம்ம ஏவி வரதராஜ் சார், நம்ம சீஃப் கெஸ்ட் இனாக்ரேட் பண்ணார். அவர் தான் ப்ரொப்பல் இண்டஸ்ட்ரீஸ் ஓட சேர்மேன் ஆக்சுவலி.
Thank you.
Okay.